உலகம் பிறந்ததும் எனக்காக, இங்கே பொங்கல் வைப்பதும் எனக்காக. என்னங்கடி தட்டுல வச்சு மூடி மூடி வீட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க? நமக்கு கிடையாதா?
சீப்போ.
சீப்போவா? பசிக்குதுன்னு கேக்குறேன், சீப்போங்கிற. குதிரவாலு, நீ தனியாவா கவனிச்சுக்கிறேன். இன்னைக்கு கடை வேற இல்ல, வயிற்றுக்கு டீயும் பீடியும் மட்டும்தானா?
ஜோ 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 ஜோ.
அன்னதான தாயே.
அம்மா அம்மா பழண்டி. பலகாரத்துக்கு வந்தது பழத்தோட வச்சு விடுறி.
ஆ, இன்னாங்கடா அது நம்ம ஊடு தானா? ஆச்சரியமாகுதே. நம்மள மதிச்சு யார் நமக்கு விருந்து வைக்கிறா? ஆ? கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமா.
என்னன்னத்த இலை நிறைய சாப்பாடு இருக்குது, அப்புறம் இதுக்கு தலைமையில கை வச்சுன்னு கொஞ்சம் நிக்கிற?
பின்ன என்னடா அந்த ஏத்த வீட்டு கடங்காரோட பெரிய பேஜாராகுது. ஏல நிறைய சோறை போட்டு நடுவுல இதே வச்ச மாதிரி பில்ல ஒண்ணு வச்சிடறா. என்ன நினைச்சுங்க அவன் மனுஷன் தெரியல எனக்கு.
அது சரி, இந்த பில் என்ன எழுதிக்குதுன்னு பாத்தியா?
வேற என்ன எழுதிருப்பா? அளவு சாப்பாடு 5 ரூபாய், எடுப்பு சாப்பாடு 8 ரூபாய், கடன் அன்பை முறிக்கும், துட்டு கொடுக்காட்டி வவுறு வலிக்கும், அப்படிதான் எழுதிருப்பா.
அட நீ வேற என்னத்த, இதுல வேற மாதிரி எழுதிக்குது.
பட்சி தொலையாண்டா பரதேசி.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஓய்,
இதுல அப்படிதான் எழுதிக்குது. இது என் கையால சமைச்சது, நீ ஒவ்வொரு ரொம்ப சாப்பிட்டீன்னா என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். பின் குறிப்பே, இதுக்கு நீ துட்டு கொடுக்க வேணாம்.
என்ன பின்னான்றா? சாப்பாட்டுக்கெல்லாம் துட்டு கொடுக்க வேணாங்கிறா, அவ்வளவுதானே?
ஆமா,
சரி விடு, நீ போய் உன் வீட்டுல துண்ணு. என்ன நான் இதை துண்ணுக்கிறேன்.
காக்கா இருக்கே காக்கா,
ம்
அட கருப்பா இருக்குமே என்ன, அதுக்கு தம்மா துண்டு சோறு கச்சா கூட ஊர்ல இருக்கிற எல்லா காக்காவையும் கூட்டின்னு வந்து அதுக்கெல்லாம் ஊட்டிட்டு அப்பா லிகாது துண்ணுமா. ஐயா நான் உன்ன சொல்லனே, காக்காவை சொன்னேன்.
ம் இந்த கழுதை இருக்குல்ல, கழுதை, அட மூக்கெல்லாம் வெள்ளையா இருக்கு மேடா.
ஆமா.
அந்த கைதை என்ன பண்ணுமா, சாப்பிடும்போது யாராவது நொய் நொய் நொயின்னு டிஸ்டர்ப் பண்ணினே இருந்தா பீச்சங்கால் இல்ல, அந்த பீச்சங்கால தூக்கி அங்க பாரு, ஒரே மிதி. பீச்சங்கால நாய்.
என்னம்மா கண்ணு எப்படி கீரை?
வணக்கங்க.
வணக். எங்க அந்த ஊதாங்குள்ள கொடுங்க பாக்கலாம்.
என்னதுங்க?
பார்த்தாலே தெரியுதுங்க உங்களுதுன்னு. கொடுங்க, ஊதி பாக்குறேன்.
நான் வாசிக்கிறேங்க.
யோ குடியா, நாங்க வாசிச்சா மட்டும் சத்தம் வராதா அதுல? என்ன என் ட்ரெஸ்ஸுக்கு இதுக்கு சரியா வராது போல இருக்க. இங்க வேஷம் ஒரு பாக்கலாம்.
ஐயோ அசிங்கங்க.
ஐயோ யோவா காட்டுறா, அறிவு வட்டம் முண்டம். காட்டு, துண்டை காட்டு.
சுருக்கமா சொன்னா நானும் உன்னை லவ்ஸ் பண்றேன்.
ஷோக்கு தான், ஷேக்கு டான்ஸ் தான். ஒரு வயசு வந்த ஆம்பளைய தனியா குளிக்க விட மாட்டீங்களேடி. ச்சே, ஆளாளுக்கு பாத்துக்கிட்டு போங்க, அந்த பக்கமா போயிட்டாங்கடி போங்க.
தாட்ட
என்னக்கா?
ஏன்டா கூற?
அண்ணாத்த, எல்லா வீட்டுக்கும் ரேஷன் கார்டு குத்துக்குனுக்குறாங்க. சரி, நம்ம வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டு வாங்கலாமே தான் கூப்பிட்டேன்.
அதுக்குதான் கிளியர் மாராட்சியா நீ? முதல்ல அதை கழட்டுறா. ஓட்டு லிஸ்ட்டுக்கு பேர் கொடுத்தாவது ஒரு சின்னத்துக்கு 50 ரூபா வாங்கினோம்னா ஒரு 500 600 ரூபாய் தேரும். ரேஷன் கார்டை வச்சு நான் நாக்கு ஒழிக்கிறதா?
அண்ணாத்த, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன?
ரேஷன் கார்டை கூட வாடகை கூட்டினா மாசம் மாசம் 10 ரூபாய் கிடைக்கும்.
ஓஹோ, அதுல அப்படி உனக்குதா?
ஆமா,
விடு, நான் ரெண்டா வாங்கிடுறேன். யோ இங்க வாங்கியா, சீக்கிரமா வாங்கயா. ஏன்பா நம்ம வீட்டுக்குலாம் ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கூடாதா? என்ன இந்த வீட்டுல என்ன கதவு ஜன்னல் கூரை இது மட்டும் தான் இல்ல, இது என்ன வீடு இல்லையா? பாரு போடலாம் இருக்குது பாரு.
இந்த வீட்டுக்கு ஏற்கனவே ரேஷன் கார்டு போட்டாச்சுப்பா.
அப்படியாப்பா? யாரையா வாங்கினது?
உன் பொண்டாட்டி
பொண்டாட்டியா?
பேரு சீதான்னு சொன்னாங்க.
யாரா அவ சீதா?
எதிர் வீட்டு ஜன்னல்ல.
ஓய், யாரு அது வீட்டுல? வெளியில வாடி.
என்னயா?
என்ன யாவா?
அதானே
இந்த பார், ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்துனுக்கிற, நீ நம்ம ரூட்ல கிராஸ் பண்ணினே இருக்கிற. போற வரட்டுல என்ன புருஷன் சொல்றியா நீ? ஜான் வயல இருந்துக்கின்னு நம்ம கையிலே ராங் பண்றியா நீ? இந்த பார், நான் சொல்றேன், நம்மளான இந்த பித்தளை பொங்கலா வானா.
நானும் சொல்லிக்கிறேன், நம்மளால இந்த பித்தளை பொங்கல வேணாம்.
என்னடா சொன்னதே திருப்பி சொல்லிங்களாவா?
அதானே.
ஓய், என்ன பெரிய பத்தினியா நீ? உன்னை ஒரு வாட்டி ரேப் பண்ணா பத்தாதா, இன்னொரு வாட்டி ரேப் பண்ணுங்கிறியா நீ?
நீ என்ன கெடுத்தது வாஸ்தவம் தானையா? அப்ப அத ஊரறிய உன்னால சத்தமா சொல்ல முடியுமா?
எதுக்குடா அப்படி கேக்குறா?
நீ தைரியமா சொல்லு அண்ணாத்த.
எனக்கு என்னடா பயம்? ஓய், நான் தாண்டி உன்னை கெடுத்தேன், அதுக்கு என்னன்ற இப்போ?
அப்போ உன்னை என் புருஷன்னு சொல்லாம வேற என்னையா சொல்ல முடியும்?
அடாடாடாடாடா, மெயின் பாயிண்டே புடிச்சிட்டாளப்பா.
இப்படி அராஜகம் பண்ணுவேன், அக்கிரமம் பண்ணுவேன். காரணம் கேட்டா என்னை எவ்வளவு ஒருத்தி திருட்டுத்தனமா பெத்து குப்பை தொட்டில அனாதையா போட்டு போயிட்டா, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றேன்னு நியாயம் சொல்லுவேன். யோ, இப்ப நான் கேக்குறேன், உன்னால ஏன் வயித்துல வளர்றதே குழந்தை, அதுக்கு என்ன நியாயம் சொல்ல போற?
சீதா,
நீயும் என்ன உன் பொண்டாட்டியை ஏத்துக்க மாட்ட. பிறக்க போற குழந்தைக்கு அப்ப யாருன்னு யாராவது கேட்டா நான் யார காட்டுறது? நானும் உங்க அம்மா மாதிரி என் குழந்தைய குப்பை தொட்டில போட வேண்டியதா? அனாதையா, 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 அனாதையா.
இந்த பாருமா, நான் கூழா கஞ்சிய குடிச்சாலும் கௌரவமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த அசிங்கத்தை எல்லாம் என்னால தாங்கிட்டு இருக்க முடியாது. முதல்ல இங்க இருந்து போயிடு.
ஆயா, நீயும் என்ன இப்படி விரட்டினா நான் எங்க ஐயா போறது?
என்னடி சினுங்குற? எதிர்த்த வீட்டுக்கு போ, எவன் கெடுத்தானா அவங்கிட்ட போ, இல்ல எக்கடா அது கட்டு போ. எனக்கு என்ன, எங்க போறதும்?
ஏங்க இத்தனை பேர் பாத்துட்டு சும்மா நிக்கிறீங்களே, யாராவது ஒருத்தர் எனக்கு நியாயம் சொல்லக்கூடாதா?
நீ என்ன அடிச்சா கூட பரவாயில்ல தம்பி, என் மனசுல பட்டதை கேட்டுறேன். அன்னைக்கு எவ்வளவு ஒருத்தி கோயில்ல குழந்தைய போட்டு போனப்போ தொண்டகளிய கத்துனியே, இப்போ அவளுக்கு என்ன பதில் சொல்ல போற?
பெரிய சண்டியர் நினைப்பு இருக்கு. ஆமா, தட்டு கேட்க ஆள் இல்லைன்னா சண்டை பிரசன்ட் நினைப்பா?
நீ ஒரு மனுஷனா?
அண்ணாத்த, முந்தியெல்லாம் உன் மூஞ்சிக்கு எதிராக ஒரு பையன் நின்னு பேச மாட்டான். ஆனா இன்னைக்கு பாத்தியா, என்னை விட சின்ன சின்ன பசங்களாம் உனக்கே புத்திமதி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த பொண்ணு ரோட்ல நிக்கிறது தான். இதே கண்டி இந்த வீட்ல நின்னுதுன்னு வச்சுக்கோ, உனக்கு இந்த அசிங்கம் வந்திருக்குமா?
அவனுக்கு பயந்துட்டு அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்னடா பண்ண சொல்ற என்ன?
அந்த கதையை அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல உள்ள கூப்பிடுன.
வேற ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுக்குள்ள கூப்பிட்டா சோறு பொண்ணுமே. ஊருக்குள்ள பெரிய வஸ்தாதுன்னு பேரு, ஒருவேளை சோறு போட வக்கு இல்ல.
அண்ணாத்த, உனக்கு எப்படியோ தெரியல அண்ணாத்த, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அண்ணாத்த.
இப்ப என்னன்றாவா என்னன்றாவா? ஒருவேளை சோறு தானே?
ஆமா.
ஒருவேளை என்ன, 3 வேளை நான் போற போட்ல துண்டை காண துணியை காண ஓடுறாளா இல்லையா பார்.
உன் சார்பா நான் கூப்பிடுவா?
கூப்பிடு.
All silence.
யாரு சைலன்ஸா இருந்தாலும்
வந்தாலும் சைலன்ஸ். நானும் தலைவரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அண்ணி, சி, இந்த பொண்ணே வீட்டுக்குள்ள வா, பெட்டி பிடிக்கூட வா. போங்கயா போங்கயா, போய் தொலைங்கயா. அடுத்த வீட்டுல உங்களுக்கு என்ன வேடிக்கை?
அந்த வீட்டுல போய் அவங்கிட்ட மாட்டி இந்த பொண்ணு என்ன கஷ்டப்பட போகுதோ.
அண்ணாத்த, எங்க போற?
என்னையே முடக்கிறாளாவா? அவளை வீட்டுக்குள்ள இருக்க சொல்லு. நான் சாதாரணமா பேசினா சரியா வராது. சரக்கடிச்சு வரேன், வந்து அப்பாலிகா வச்சுக்கிறேன் கச்சேரிய.
தரிகிடும் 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 தரிகிடும்.
ஏண்டா மூதேவி, மூச்சுக்கு மூச்சு 300 அடிப்பேன் 3000 அடிப்பேன்னு சொன்னேன். மூடிய திறந்த உடனே மூச்சே நின்னு போச்சு. எவன்டா அவன் கூரை மேல இருந்து மூத்திரம் விடுறது?
சீக்கிரம் ஒரு பாட்டில் கொடுப்பா. என்னப்பா உங்க பேட்டை ரவுடிய ஒரு பொண்ணு விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிட்டாலாமே. நீங்க இருக்கீங்கன்னு தெரியாம சொல்லிட்டேன்.
வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கிக்கிட்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவன் நல்ல வேளை ஜட்டியோட விட்டானே.
அவளாலதான் என் மரியாதையே போச்சு.
எத்தனை தடவை எங்களை ஜட்டி கூட இல்லாமல் விரட்டிருக்கான் தெரியுமா?
இருடி வர்றேன். இந்த ஆட்டோ சைதாப்பேட்டை போகுமா?
போங்க.
போகுமா? போக வேண்டியதானே. ஏன் சும்மாவே சோம்பேறி மாதிரி உட்கார்ந்துருக்க? பெரிய கவாஸ்கர் மாதிரி கதை வேற எழுதுனி, கரப்பம்பூச்சி மாதிரி மீச வேற.
நீலாம் ஆட்டோலயே அடிபட்டு சாவ போறடா.
உன்னை ஒன்று கேட்பே, உன்னை 10 கேட்பேன். உனக்கு கேடு காலம் புடிச்சிருச்சு. வண்டியை நிறுத்து. என்னடா முறைக்கிற? நான் போகும்போது மட்டும் அந்த seetha வீட்டுல இருந்தா ஒன்ன செருப்பால் அடிப்பேன். பட. கண்ணடிச்சா கல்லெடுப்பேன், சிவப்பு மூஞ்சி காரி. கல்லை எடுத்து பல்ல உடைப்பேன், சிவப்பு மூஞ்சி காரி.